ம்.
இப்ப நீங்க சொன்னீங்க ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் கூட நீங்க வந்து கடையில இருந்து அரிசி வாங்கியோ, இல்ல உங்க நிலம் வச்சிருக்கீங்களா நீங்க?
ம்ஹ்ம்.
இல்லை, ஒரு ரெண்டு மாதம் இருக்குது.
அ. அதுல
அது இதுலேருந்து எதுவும் அறுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
விற்றுருவோம் நாங்கள். சா சாப்பாடு வச்சுக்க மாட்டோம் வச்சுக்க
அத உங்க சாப்பாட்டுக்கு கூட பயன்படுத்த மாட்டீங்க.
இல்லை.
மாட்டோம்.
அ.
அது உடனே விற்றுருவோம். அது செலவுக்கு பயன்படுத்திக்குவோம் அதையும். அவ்வளோதான். ஆனால் எங்களுக்கு வாழ்க்கை இப்போ வந்து ரேஷன் அரிசி தான் எங்களுக்கு பயனளிக்கிறது.
ம்.
ம்.
ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறீங்க.
ஆமாம்.
ஆமாங்க சார்.
இப்போ ஒன் உங்களுக்கு உங்களோட அன்றாடம் அ என்ன செலவினங்கள் இருக்கும்? என்ன உங்க குடும்பத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுது?
ம்.
ஒரு இரநூறுவா செலவாகும்.
ம். என்னென்னலாம் பண்ணுவீங்க?
காய்கறி வாங்கி குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி வாங்குவோம்.
ம். ம்.
பால் பாக்கெட்டு இந்த மாதிரி யாரும் வீட்டுக்கு வந்தால் பால் வாங்கி டீ போட்டு கொடுக்கறதுக்காக வாங்குவோம்.
இப்ப புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு முன்னாடி ஒரு கட்சி பணி செய்றாரு, அ போயிட்டு வருவாரு அப்படின்னும்போது அது ஓகே. இப்ப இன்னைக்கு உங்களோட MLA ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. MLA மனைவி அப்படிம்பாங்க. இப்பயும் அதே வாழ்க்கை இருக்கிறத உங்களால ஏத்துக்க முடியுதா?
ஆ, ஏற்றுக்க முடியுது.
ம்.